என் இனிய அன்பான வணக்கங்கள். மகாகவி பாரதியார் எட்டயபுரத்தின் நாயகன், எட்டு திசைகள் அனைத்தும் அனைவராலும் அறியப்பட்டவர், முண்டாசு கவிஞர் மகாகவி பாரதியார். ஒரு மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அனைவராலும் தூசிக்கப்படுகிறான். அதே ஒரு கவிஞன் இறந்த பிறகு நேசிக்கப்பட்டு அனைவராலும் பூஜிக்கப்படுகிறார். அப்படிப்பட்ட கவிஞர்களுள் முதன்மையானவர் மகாகவி பாரதியார். தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கிரை என பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று ஆங்கிலேயர்களுக்கு எதிராக முதன் முதலில் கூக்குரலிட்டவர் மகாகவி பாரதியார். ஆயுதம் எதுவும் ஏந்தாமல் தன் கவிதைகளை ஆயுதமாக தொடுத்தார். பெண்களுக்கான உரிமைகளை மீட்டுக் கொடுத்தவர் மகாகவி பாரதியார். பெண் என்றாலே இழிவு என்று கூறியவர்கள் மத்தியில் பெண்ணும் ஆணும் சமம் என்ற ஒரு கருத்தை முன்வைத்தவர் மகாகவி பாரதியார். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, இச்சகத்துள்ளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்று சுதந்திர சுதந்திரத்திற்காக குரல் கொடுத்தவர் மகாகவி பாரதியார். பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார் மீது பயம் கொள்ளுவார் துயர் பகை வெல்லுவார் என்று நம் பாரத நாடானது இப்படித்தான் அமைய வேண்டும் என்று தன் கவிதைகளின் மூலம் நமக்கு விளக்கிச் சொல்லுகிறார். அப்படிப்பட்ட மா மனிதர் மகாகவியின் பிறந்த நாள் என்று என்றும் அவரை மறக்கவும் கூடாது மறுக்கவும் கூடாது என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.